என் தங்கப்பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாளில் உன்னை தேடி வந்திருக்கிறாள் இந்த வெற்றி வராகி. உனக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு அதிசயத்தை நடத்திவிட வந்திருக்கிறாள் உன் அம்மா. இந்த நாளில் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இல்லை என்று உன்னால் நிச்சயமாக மறுக்க முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை உறுதியாக என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களையும் பெருமகிழ்ச்சியையும் என்னவென்று எடுத்துச் சொல்லக்கூடிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகியினுடைய அன்பினால் உனக்கு வாழ்க்கையில் ஒரு மிக பெரியதொரு மாற்றம் நடக்கப் போகின்றது. இந்த நாளில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாகவும் தெளிவாகவும் நிறைவாகவும் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ இனிமேல் எதற்கும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். உன் அம்மாவின் மீது நீ கொண்ட அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் நிறைவாக உனக்கு மீட்டு கொடுக்க போகின்றது. என்ன நடந்தது என்று எண்ணி நீ கலங்கி நின்றிருந்தாலும் சரி, இனிமேல் இதற்காக நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. நீ விரும்பியதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை கொடுக்க தயாராகிவிட்டது. நீ ஆசைப்பட்டதை விடவும் இந்த வாழ்க்கையில் பெருமகிழ்ச்சியான விஷயங்கள் உன்னை தொடர ஆரம்பித்து விட்டது. என்ன நடந்தது என்று என் குழந்தை நீ கலங்கி நின்றிருந்தாலும் இனி நடக்கக்கூடிய மாற்றங்கள் அத்தனையும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். தேவையில்லாத எண்ணங்கள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். நடத்துவது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்கின்ற புரிதல் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். இந்த புரிதல் கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். இன்று சதுர்த்தி திதி இந்த விடியலில் ஆரம்பித்திருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரம் கைகூடி வந்திருக்கின்றது. இந்த நாளில் மேலும் ஆனி மாதத்தினுடைய 1ஆம் தேதி இத்தோடு சேர்ந்து இந்த இரவானது உன் தாயானவள் எனக்கு உரிய பஞ்சமி திதி. இத்தனையும் ஒன்று சேர்ந்து உனக்கு கிடைக்கின்ற இந்த நேரத்தை நீ எக்காரணம் கொண்டும் விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை ஒருபோதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடக்கூடாது. நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான சந்தோஷங்களை தேடி தேடி உன் கைகளில் தருகின்ற உன் அம்மா இன்று உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நீ இழந்தது எல்லாம் மீட்டெடுக்கப்படும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் ஒப்படைக்கப்படும். என்ன வேண்டும் என்று என் குழந்தை நினைத்திருந்தாலும் அதையெல்லாம் அம்மா உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறதல்லவா? நிச்சயமாக அந்த நம்பிக்கையினால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான திருப்பங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வராகி உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என்னை நீ தவிர்த்தாயானால் நிச்சயமாக நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உனக்கு தெரியாமல் போய்விடும். நன்றி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நீ பார்த்தது கிடையாது. ஆனால் நன்றி கெட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நீ நிச்சயமாக பார்த்திருக்கிறாய். உன்னை சுற்றி அவர்கள் மட்டும்தானே இருக்கிறார்கள். உன்னை சுற்றி இவர்கள் மட்டும்தானே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதையெல்லாம் என் குழந்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கான ஒவ்வொரு மாற்றத்தையும் சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் எப்பொழுதுமே உனக்கு கொடுத்திருந்தாலும் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று உனக்கு வெளிப்படுத்த முடியாமல் பல கஷ்டங்களையும் கவலைகளையும் நீ தூக்கி சுமந்த காலங்கள் எல்லாம் போதும். இனி எல்லாமுமே உனக்கு சாதகமாக நல்லபடியாகவே நடக்கும். இனி எல்லா விஷயங்களும் உனக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்லதொரு சந்தர்ப்பத்தை கொடுத்து விட்டது. இனிமேலும் நீ எதையும் பெறாமல் சென்றுவிட முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நிச்சயமாக என் குழந்தையை, இனிமேலும் எதையுமே நீ தொலைத்து விடாதே.
சந்தோஷமான நேரங்களை எல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. நீ எண்ணியது போல உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நேரம் அல்லவா? எதையும் எதிர்பார்த்து நீ எதையும் இழந்து விடாமல் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக பெற்றுக்கொள்ள நீ என்னாலும் தயாராக இரு. என் குழந்தையை, எப்பொழுதுமே நம்மிடம் காசு பணம் சொத்து இல்லையே என்று கவலைப்படுவதை விட, அதற்காக வருத்தப்படுவதை விட, நாம் இன்னமும் நடுத்தருவில் நிற்காமல் இருக்கிறோமே என்று நினைத்து சந்தோஷப்படு. உனக்கு ஏதோ ஒரு காரியம் சரியாக இருப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் நடக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கான அதிசயங்களை மேலும் மேலும் நடத்தும் அல்லவா? உனக்கான பெருமகிழ்ச்சியை மேலும் மேலும் என்னவென்று உணர்த்தி சொல்லும் அல்லவா? இதனை புரிந்து கொண்டால் போதும். உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும். என் குழந்தையை, இங்கு நல்லவன் கெட்டவன் என்ற கணக்கெல்லாம் கிடையாது. அன்பு பாசம் போன்ற குணத்தை எல்லாம் வைத்து இங்கு எதுவும் நடப்பதும் கிடையாது. தேவைப்படும் வரை நீ நல்லவன், தேவை முடிந்து விட்டால் நீ கெட்டவன், அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை என்பதனை புரிந்து கொள். நம்மை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் இப்படித்தான் நம்மிடம் நடந்து கொள்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையை, யாரும் தவறு செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் அந்த தவறை சுட்டி காட்டி திருந்தச் செய்ய வேண்டுமே தவிர அதை குத்தி காட்டி அவர்களை வருத்தமடைய செய்யக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் அவர்களுக்கு கஷ்டங்களை நீ கொடுத்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரமும் இனி உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இனி இந்த நாட்களில் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த வாழ்க்கை இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நம்பு. உன்னை மட்டுமே இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே நல்லதாக எண்ணி உனக்கான அற்புதங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். தெளிவில்லாத விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய தெளிவை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, வாழ்க்கையை ரசித்து வாழ பழக வேண்டும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நிச்சயமாக நல்லபடியாக அனுபவித்து வாழ்ந்தோமானால் நம் வாழ்க்கை முடிகின்ற நேரத்தில் நிச்சயமாக நமக்கு திரும்பி பார்க்கும் பொழுது நல்லபடியாகத்தான் வாழ்ந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு உணர்வு உனக்குள் வந்துவிடும். எப்பொழுதுமே சோகமாக இருக்கும் பொழுது யாராவது ஒருவர் உன்னிடத்தில் வந்து கேட்டால் அதற்கு ஒன்றுமில்லை என்று நீ சொன்னாலும் சரி, எதுவும் இல்லை என்று நீ சொல்லும் பொழுது அவர்கள் அந்த பக்கம் இருந்து சொல்கின்ற ஒரு வார்த்தை உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஆறுதலை கொடுக்கும் அல்லவா? நீ ஒன்றுமில்லை என்று சொல்லும் பொழுது கூட அவர்கள் ஒன்றுமே இல்லை, நீ வருந்தாதே, எல்லாம் சரியாகிவிடும் என்று உனக்கு ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லிவிட்டால் போதும். வருந்தாதே, எல்லாம் சரியாகும் என்று சொல்கின்ற இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உடைந்து போன உன்னுடைய மனதை மீண்டும் ஒட்ட வைத்துவிடும். நிச்சயமாக தெய்வம் இருக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்திவிடும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளும் சரியாக தெரிய வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய எல்லா உண்மைகளும் இனி என்னாலும் உனக்கே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. பிடித்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். ஒருபோதும் பிடிக்காமல் இந்த வாழ்க்கையை நாம் வாழ நினைக்கக்கூடாது. என்ன நடந்தது என்று என் குழந்தை எண்ணி நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கான ஒட்டுமொத்தமாக உணர்த்தி சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெளிவில்லாத நேரங்கள், தெளிவில்லாத விஷயங்கள் இவையெல்லாமும் உனக்கு ஏற்படுத்திய குழப்பங்களை எல்லாம் நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளையே நீ நிச்சயமாக சரியானபடி எதிர்கொண்டால் உனக்கு வருகின்ற எல்லா கஷ்டங்களும் நல்லபடியாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, இனி எந்த நேரத்திலும் உனக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை நீ நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு உனக்கான உண்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை உனக்கே உரித்தான உண்மைகளை நல்லபடியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். நீ எதையும் இழந்து விடாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கிய பயணத்தை நிச்சயமாக தொடங்க வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் எல்லாம் சில விஷயங்கள் தவறான புரிதல்களை ஒவ்வொருவருக்குள்ளும் கொடுத்து விடுகின்றது. தவறான எண்ணங்களை இங்கு கொடுத்து விடுகின்றது. தவறான விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் திருப்பி விடுகின்றது. தவறு செய்யாதவர்களை தவறு செய்தவர்களாக மாற்றி கொடுத்து விடுகின்ற நேரம் நாம் எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் இழந்துவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நாம் நல்லபடியாக உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன்னுடைய மன வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை கொடுத்தவர்களுக்கு தண்டனையை இந்த காலம் கொடுத்தே தீரும். எல்லாமுமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் தர்மம் வெல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாமதமானாலும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, தடம் மாறிச் செல்லாமல் வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகுகின்ற ஒவ்வொருவருக்கும் நிரந்தரமான தீர்வு என்ற ஒன்று உண்டு. நீ அங்குமிங்கும் உன் மனதை அலைபாய விட்டு கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட முழுமையாக உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி என்னாலும் உன்னை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உன்னை தளர விட்டுவிடக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கான உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொண்டாலே அது போதும். இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிசயங்கள் நடக்கும். இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நல்லபடியாக உணர்த்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். வராகியின் அன்பினால் இன்று இந்த நாளில் நீ விரும்பியதையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தாயினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் உனக்கு கிடைப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக காப்பாற்றி நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.